தலையெழுத்து இந்த நாட்டாமை கிட்ட வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. நம்ம முப்பாட்டம் செஞ்சான், அதுக்கப்புறம் நம்ம தாத்தன் செஞ்சான், நம்ம அப்பனும் செஞ்சான். போன வருஷம் எங்கள் அப்பன் செத்துட்டான், அதனால இந்த வேலையை எனக்கு கொடுத்துட்டான், சொம்ப தூக்குற வேலை. இந்த நாட்டாமை எப்போதான் வந்து நம்ம எப்போதான் பஞ்சாயத்துக்கு போய் சேர போறோமோ தெரியலையே.
அப்பனே முருகா, இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்து பண்ண போறோம். பஞ்சாயத்து நல்லபடியா முடிஞ்சா உனக்கு நான் மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். பஞ்சாயத்துக்கு நம்மளே கரெக்ட் டைம் கிளம்பிங்க வந்துட்டோம். இன்னும் இந்த மயில் வாகனத்தோட ஆளையே காணுமே, ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
என்னடா இது? ஐயோ நாட்டாம
என்றா கண்ணு, பஞ்சாயத்துக்கு டைம் ஆகுது இல்ல, நேரத்துக்கு வரணும் இல்ல, வா கண்ணு போவோம். கோயான் தான் நிக்கிறேன்.
வந்துட்டேன் நாட்டாம, ஒரு ரெண்டு நிமிஷத்துல அங்க இருக்க நாட்டாம.
என்றா கண்ணு இவ்வளவு நேரம் எம்புட்டு நேரம் தான் வெயில நிக்கிறது.
நாட்டாம கோச்சிக்காதீங்க நாட்டாம, நேத்து ஞாத்திக்கிழமைல நீங்க எந்த வீட்டுல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல நாட்டாம, அதான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
என்றா கண்ணு இது?
நாட்டாம நீங்க துப்புற சொம்புது.
நானா டிஆர் மகர் சிம்புன்னா சொன்னேன், சொம்புன்னு தெரியுது கண்ணு. வா கண்ணு, டைம் ஆகுது போலாம் பஞ்சாயத்துக்கு.
போங்க நாட்டாம, முன்னாடி போங்க நாட்டாம.
நாட்டாம பாரம்பட்டா அந்தி வெள்ளாத வெளுக்குமடி, நாட்டாம கையை அசைந்தால் அது நாலு முழம் பூக்குதடி.
ஊர் மக்கள்லாம் வணக்கம் வைக்கிறாங்க பாருங்க, வணக்கம் வைங்க. அடடா அடடா.
ஆ ஆ
நாட்டாம எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நாட்டாம.
என்றா கண்ணு?
அது ஒண்ணும் இல்ல நாட்டாம, சுத்துப்பட்டி இருக்கிற பதினெட்டு கிராமத்துக்கும் நீங்க தான் நாட்டாம. ஊர் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? அங்க இங்கன்னு நிறைய பொம்பளைங்களை வச்சுக்கத்தா தப்பு தப்பா பேசுறாங்க நாட்டாம. இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கண்ணு, நாட்டாமன்னா அப்படி இப்படி இருக்குதா செய்யும் கண்ணு. சொம்பு இப்படி வேலை மட்டும் பாரு கண்ணு.